நிறைந்த பூமி நம்முடைய பூமி. இந்த பூமியிலே இறைவன் வகுத்து தந்த வழிபாட்டோடு நாம் சென்றால் இந்த நாட்டில் யாருக்கும் எந்த குறையும் இருக்காது. அதுக்காக தான் வைகுண்ட சாமியை இந்த உலகத்தில் அவதாரம் எடுத்தார். இந்து நாடார் ஒருவருக்கு ஒரு பாத்தியப்பட்ட இந்த அற்புதமான கடையாளொட்டி அம்மனுடைய சன்னிதானத்திலே நாம் எல்லோரும் யார் சாதாரண ஆளா? இல்லையே, நாதன் நாராயணன் பெற்ற பிள்ளைகள் அல்லவா? இந்த உலகம் அவனுடைய கையில் தானே இயங்கிக் கொண்டிருக்கிறது. மக்களே, காத்தவன் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஆண்டவன் தான் எல்லாருக்கும் படி அளக்கிறவன் யாரு? நாராயணன். அப்ப நாராயணன். உடனே நீங்க நினைக்கலாம், அப்ப எங்க அம்மா வரமாட்டாளா? இப்படி எல்லாம் சில பேர் நினைப்பான். ஆமா, அப்ப ஐயா வரமாட்டாரா? ஏன் சுடல மட்டும் வரமாட்டாரா? இல்லை, எல்லாமே அப்படிதான். ஐயான்னு சொன்னா எல்லாம் அடக்கி அனைத்து தெய்வங்களும் இங்கே மொச்ச உய்க்கும் நரக உய்க்கும்
நரக பாவி உய்க்கும் வைகுண்ட பதவி உய்க்கும்
நாசமைக்கும் பரிநாசர் உய்க்கும் எவ்வுய்க்கும் ஐயா. எவ்வுயிருக்கும் எல்லா உயிரும் உங்களுடைய என்னுடைய எல்லா இடத்திலையும் உடலுக்குள் குறியாக
ஒத்துமிக வாழுங்கப்போ.
உடலுக்குள் குறியாக ஒத்துமைக்கு வாழுங்க. ஆமா, கடவுள் எங்க இருக்கான்? கடவுள் எங்க இருக்கான்? யாராவது சொல்லுங்க, கடவுள் எங்க இருக்கான்? உடனே என்ன இரணிய மாதிரி நினைச்சிடாத. ஆமா, இவன் என்ன கடவுள் நம்பிக்கை இல்லாதவனா? இல்ல, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு பாக்குறதுக்கா ஒரு சின்ன டெஸ்ட். கடவுள் எங்க இருக்கிறான்? அது தெரிஞ்சா நாங்க ஏன் இங்க இருக்க போறோம்? நீ சொல்லு, வந்துட்டல பாரு, ஏகப்பட்ட கச்சேரி வைக்கிறோம், எல்லா சினிமா பாட்டு அந்த பாட்டெல்லாம் வைக்கத்தான் போறோம். ஆனா நம்ம நிகழ்ச்சி அப்படி இல்லை. இது ஒரு படிப்பினை, இது நம்முடைய பாரம்பரியத்தை நம்முடைய கலாச்சாரத்தை காப்பதற்கான ஒரு நிகழ்வு. அதனால தான் ஐயா மலடிய மிக்கதையை
மாவிருப்ப தோழிலகி
பரமன் துணை நாடி
தான் தீர்ப்பாளாமாயில்
பட்ட மரமா இருக்கிறேனே, கல்யாணம் ஆகி வருஷங்கள் போயிட்டே இருக்குது, எனக்கு மடி நிறைக்கு ஒரு குழந்தை இல்லையே என்று கண்ணீரோடு யார் இருந்தாலும் அவருடைய குறையை தீர்ப்பதற்கான நிகழ்வு இந்த நிகழ்வு. இதை கேட்டால் ஐயா சொல்கிறார், என்ன ஆணை பார்வதியாய்
ஈஸ்வரனா தன்னானை
உன்னாணை மகனை.
உடனே கிடைக்குமடா.
எட்டு வருஷம் இல்லை, ஒன்பது வருஷம் இல்லை, பன்னெண்டு வருஷம் இல்லைன்னு அரசு மதிக்கெல்லாம் வருவாங்க. ஆனா கிடைச்ச பிறகு அந்த பக்கமே எட்டியே பார்க்க மாட்டாங்க. ஆ, வாரதே கிடையாது. ஏன்னா கிடைச்சிக்கலையா? அதான் என்னைக்குமே நாம கடவுளை நினைக்கிற நாம நன்றி மறக்கப்படாது. இந்த உயிரை கொடுத்தது யார்? அம்மா. இந்த உடம்பை கொடுத்தது யார்? அம்மா. அந்த அம்மா மேல நம்பிக்கையோட இருக்கணும். இருக்கிறோமா?
ம்.
அப்ப கடவுள் எங்க இருக்கான்? எங்க இருக்கான்? உடலுக்குள் குறியாக
ஒத்துமிகே பாடுங்கப்பா.
இனியல்பாய் வாழ்வீர்கள்.
நாம் ஒழித்து மாறுங்கப்பா.
உடலுக்குள் குறியாக ஒத்துமைக்க வாழுங்க, உடம்ப பேணுங்க. ஆமா, இருக்கிற உயிரை காப்பாத்துங்க. அந்த உயிர் போனா எல்லாம் போச்சு. ஆமா, நம்ம தாத்தா போயிட்டார், பெரியப்பா போயிட்டார், சித்தப்பா போயிட்டார். ஆமா, எல்லாரும் எங்கெல்லாமோ போயிட்டாங்க. போனவன் யாராவது வந்தானா? யாராவது லெட்டர் போட்டானா? நான் சொர்க்கத்துல இருக்க நரகத்தில் இருக்கணும்னு சொன்னானா? சொர்க்கம் நரகம் எல்லாம் இங்கதான், வேற எங்கேயோ மேலோகத்துல பரலோக ராஜ்யம் திறந்துருக்குமா? அங்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சந்திரன் சூரியன் சுக்கிரன் ஏகப்பட்ட பூமி, ஏகப்பட்ட கோள்கள் ஓடிக்கிட்டே இருக்கே தவிர உனக்குள்ளே தான் நல்லதும் கெட்டதும் சொர்க்கமும் நரகமும் இந்த பூமியிலே தான் உனக்கான வாழ்க்கை.
அதான் ஐயா.
அதில் மாற்றமே கிடையாது. எளிமையான நிகழ்வோடு உங்களுக்கு சொல்கிற மக்கா, பொறுத்து இருந்து பாருங்க. அப்ப உடம்புல இருக்கிற உயிரை பேணணும், காப்பாற்றணும். ஆமா, எதுக்காவது சண்டை போட்டா உடனே சில பொம்பளை புருஷன் நான் செத்து போறேன், ம், நீ போயிட்டு வா மனுஷா, வா வா வாழுப்பதையும் புறந்தாங்க. மாப்பிள்ளைய மிரட்டுறதுலயே நிறைய பேர். ஆ, இனி அவன் சும்மா இருப்பானா? வெளியில போறான் வந்தா பாருங்க. இதெல்லாம் வீட்டுக்குள்ள சண்டை, இதெல்லாம் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லையல்பாய் வாழ்வீர்கள்.
நாம் ஒழித்து மாறுங்கப்பா.
எம்மா நல்லா இருக்கியா? இருக்கேன். அவர் இருக்காரா? எவரு? உங்க வீட்டுக்காரர் இருக்காரா? எங்கேயோ கிடப்பான். என்ன இவ்வளவு ஸ்பீடா இருக்கா? ஆமா, இவனுக்கு தாலியத்தை வச்சு நல்லா இருந்து நான் நல்லாவா இருக்கேன். ஒரு நல்லது உண்டா, ஒரு ஆமா, அது உண்டா இது உண்டான்னு அவ்வளவு அடுக்குவா. யார்கிட்ட? ஏத்த வீட்டுக்காரர். அவன் நினைப்பான், ஆகா பக்கத்து வீடு கொழுந்து விட்டு எரியுதுடானா அவன் கூட கொஞ்சம் எண்ணெய் கொறி ஊற்றி கொடுப்பான். இருந்தாலும் இருக்கும். அவன் ஏத்த விட்டு யாகம்பரம் கொண்டாட்டிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கான் பாத்தியான்னா அவன் கூட கொஞ்சம் கும்பத்தை வச்சுட்டு போயிடுவான். இப்ப நிக்க போகுது வாழ்க்கையே மாறி போகும் போகுதா? அதனால வாழ்க்கையிலே விட்டு கொடுக்கிற புத்தி இல்லறத்தோடு வாழணும்னா உடம்ப பேணணும். உயிர் நல்லா இருக்கணும்னா உடம்பு நல்லா இருக்கணும். இருக்கணுமா? எல்லாரும் எத்தனை வயசு வரைக்கும் வாழணும்? நூறு தாண்டி வாழணும். அது வரைக்கும் செத்துருவோம் வாங்கிருவோம் பேசக்கூடாது.
சொல்லக்கூடாது.
ஆமா, பரீட்சை எழுதி ஃபெயில் ஆயிரும். ஒருவேளை ஃபெயில் ஆயிடும், உடனே ஆ ஃபெயில் ஆயிட்டு இனி நம்ம இருக்கக்கூடாது நினைக்கப்படாது. ஆமா, காதல்ல தோல்வி வரும். அதுக்குன்னு நாடியில கையை கொடுத்தாலும் நாளைக்கு பாத்துக்கலாம்.
அதான்
ஆமா, இவன் இல்லைன்னா இன்னொருத்திட்டேன். என்ன அப்படி பாக்குறீங்க? இல்ல லவ்ல சொல்றேன், அவன் இல்ல இன்னொருத்தன் தான்.
அவ்வளவுதானே. ஆமா.
ஆமா, காதல்ல தோல்வி உடனே நான் செத்துருவேன், விஷத்தை குடிச்சுவேன். வாழ்க்கை சாவறதுக்கு கிடையவே செய்யாது. வாழுகிற பூமி இது, வாழணும் என்ற எண்ணத்தோட வாழணும். செத்துருவன நினைப்பே வரக்கூடாது. மாரியம்மை கும்பிடுற மனசுல எப்படி இருக்கணும்? வாழுவோம் என்ற எண்ணத்தோட வாழ. ஐயா.